ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு வாடகை மகிழுந்தில் கடத்தப்பட்ட 2520 போதை மாத்திரைகள் திருத்தணி அருகே காவல்துறை நடத்திய ஆய்வில் சிக்கியது. இது தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பதப்படுத்தப்பட்ட 24 கிலோ உயரக கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக 6 பேரை கைது செய்த காவல்துறையினர் ஒரு மகிழுந்தையும் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை வழக்கில் அதே கட்சியைச் சேர்ந்த அம்மாநில அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு தொடர்பிருப்பதாக உமாசங்கரின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இந்த புகாரை மறுத்துள்ள சாய் சரவணன் காணொலி ஒன்றை வெளியிட்டு விளக்கமளித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் குளுகுளு பிரதேசமான கொடைக்கானலுக்கு மக்கள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். அதே நேரம் கோடை விழாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பிரையன் பூங்காவில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே செண்பகப்பேட்டை கண்மாயில் மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. விவசாயம் செழிக்க வேண்டி நடைபெற்ற இந்த விழாவில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் கண்மாயில் இறங்கி பல்வேறு வகையான மீன்களை அள்ளிச் சென்றனர். நெல்லை மாவட்டம் தளபதி சமுத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் 2 மகிழுந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடற்கூறு ஆய்வுக்கு பிறகு 8 பேரின் உடல்களும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்ட மட்டைப்பந்து சங்கத்தின் 24ஆம் ஆண்டு விழாவில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமைச் செயல் அதிகாரி விஸ்வநாதன் பங்கேற்றார். விழாவில் பேசிய அவர், நடப்பாண்டு IPL தொடரில் சென்னை அணி தொடர் தோல்விகளை சந்திப்பதற்கு வீரர்களை குறை சொல்ல முடியாது என தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அரியப்பாடி கிராமத்தில் நடைபெற்ற மஞ்சு விரட்டு போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கப்பட்டன. அப்போது 3 பேரை காளைகள் முட்டித்தள்ளியதால் பரபரப்பு நிலவியது. கும்பகோணம் அருகே கொற்கை அரசு உயர்நிலைப் பள்ளியில் இலவச நாப்கின் வைக்கும் அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் நாப்கின்கள் மற்றும் மேசை நாற்காலிகள் எரிந்து சேதமடைந்தன. சுற்றுச்சுவர் இல்லாததால் அந்த பள்ளிக்கூடம் இரவு நேரங்களில் மதுக்கூடமாக மாறிவிடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உடுமலைப்பேட்டையை அடுத்த சின்ன வீரம்பட்டியில் மாநில அளவிலான இருசக்கர ஊர்தி போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். வளைவு நெளிவுகள் கொண்ட புழுதி பாதையில் இருசக்கர ஊர்திகள் சீறி பாய்ந்து சென்றதை ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.